ஹாய்ங்க, ஈஸியாக சிம்பிளாக ரச சாப்பாடு தயிர் சாப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கோவக்காய் பொரியல் எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவக்காய் நம்ம சொந்தக்காரவங்க தோட்டத்துலேருந்து பறிச்சுட்டு வந்ததுங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு பாருங்கள். ஒரு கடாயில் ஆயில் சேர்த்தி ஆயில் காஞ்ச பின்னாடி கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். இப்போ ரவுண்ட் ரவுண்டாக சின்னது சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் கோவக்காயை சேர்த்தி நல்லா வதக்கலாம். இதுக்கு தண்ணி சேர்த்த வேண்டாம், ஆயிலையும் வதங்கட்டும். இந்த கோவக்காய் பொரியல் ரச சாப்பாடு தயிர் சாப்பாடுக்கு ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். அருமையான ஒரு ரெசிபி, சிம்பிளான ஒரு ரெசிபி. கோவக்காயை நம்ம வெறுமனே இதை கட் பண்ணி உப்பு சேர்த்து சாப்பிட்டோம்னாவே டேஸ்ட் நல்லா இருக்குங்க. வெள்ளரிக்காய் சாப்பிட்ற மாதிரி இருக்குது டேஸ்ட்டு. நம்ம கோவக்காயை பிஞ்சாக இருக்கும்போதே பறிச்சிடணும். பறிச்சுட்டு வந்து வீட்டில் ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சோம்னா அது பழுத்துருங்க. அதனால் பொறிச்சிட்டு வந்த உடனே சமைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. நல்லா வதங்கட்டும். இந்த கோவக்காய்க்கு பெருசாக மசாலாவெல்லாம் சேர்த்த வேண்டியது இல்லைங்க. நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற சாம்பார் தூளே சேர்த்துனா போதுங்க, ரொம்ப நல்லாயிருக்கு டேஸ்ட்டு. இது புளிக்குழம்பு, நம்ம நிறையா ரெசிபிஸ் செய்யலாம். புளிக்குழம்புலேருந்து எல்லாமே செய்யலாம். இப்போ இந்த கோவக்காய்க்கு தேவையான உப்பும் மிளகாய்த்தூள், சாம்பார் மிளகாய்த்தூளும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். மூடி ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு சொல்லிட்டு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இதுக்கு தேங்காயெல்லாம் எதுவுமே சேர்த்த வேண்டியது இல்லைங்க. தேங்காய் சேர்த்தாமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கால்வாசி நல்லா வெந்துருச்சு. அடி பிடிக்காமல் பார்த்துக்குங்க. இந்த கோவக்காய் பொரியல் செய்யும்போது அங்கேயே முடிஞ்ச அளவுக்கு நிற்க பாருங்கள், அடுத்த வேலைக்கு போகாதீங்க. நான் அப்படி விட்டுட்டு போகும்போது அடி பிடிச்சிருச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான கோவக்காய் பொரியல் ரெசிபி ரெடி ஆயிருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் முடிஞ்சிருச்சு. நீங்கள் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கன் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.